ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீரில் கரையும் காரங்களுக்கு பெயர் அல்கலிகள், அல்கலிஸ். நீரில் கரையும் காரங்களுக்கு பெயர் அல்கலிஸ், அல்கலிகள். சரிங்களா? எடுத்துக்காட்டு அதே தான், சோடியம் ஹைட்ராக்சைடு, பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு, அடுத்தது கால்சியம் ஹைட்ராக்சைடு, அமோனியம் ஹைட்ராக்சைடு. ஸோ இவைகளை எல்லாத்துக்கும் இன்னொரு பேர் என்னன்னா அல்கலி அப்படின்னு சொல்லலாம். நீரில் கரையும் இந்த ஹைட்ராக்சைடு வந்து காரங்களுக்கு பெயர் alkali. Sodium hydroxide, potassium hydroxide, calcium hydroxide, ammonium hydroxide. ஆனால் சிலது வந்து பார்த்திங்கன்னா நீரில் வந்து கரையாது. அதுக்கு என்ன ஆனாலும் அது காரம் தான். அதெல்லாம் என்னன்னு எழுதிக்கோங்க. நீரில் கரையாத காரங்கள் எடுத்துக்காட்டு. நீரில் கரையாத காரங்கள் எடுத்துக்காட்டு sodium carbonate, sodium bicarbonate, calcium carbonate. இதெல்லாம் வந்து நீரில் வந்து கரையாது. Sodium carbonate, sodium bicarbonate, calcium carbonate.